ஆசீர்வதிப்பார்.
எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வல்லமை உண்டு, மிக அதிகாரம் உண்டு. வல்லவர் வாக்கு நிறைவேறுகிறது. கர்த்தர் தம்முடைய சுவிசேஷத்தை அனுப்பி பிசாசின் கிரியைகளை அழிக்கிறார். இருளின் அந்தகாரங்களை ஆவியானவர் அழிக்கிறார். ஹalleluya. Praise the Lord, praise the Lord. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கடந்த 5 தினங்களாக இந்த தேசத்தில் சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தர் ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தி தந்ததற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அதற்காய் தம்முடைய சபையை பயன்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமே. 5 தினங்கள் அறிவித்த சுவிசேஷத்தினாலே ஒரு பெருத்த கூட்ட மக்களை கர்த்தர் ரட்சிப்பதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒரு கூட்ட மக்களை பரலோகத்துக்கு கர்த்தர் ஆயத்தப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தாவியானவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வானத்திற்கும் பூமிக்கும் அதிகாரம் உள்ள நல்ல இயேசுவே, இந்த ஆண்டிலும் இந்த நாட்களில் தம்முடைய சபையின் மூலமாக இந்த தேசத்தோடு மாற்றமில்லாத சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக ஆண்டவரே எங்கள் சபையை நீ பயன்படுத்தினதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக அநேக இருதயங்களை நீ திறந்திருப்பதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அலை அலையாய் கர்த்தர் சுவிசேஷர்களை எழுப்பி சுவிசேஷமயமாக்கி தேசங்களை சந்தித்து தேசங்களை அசைத்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, 5 நாட்களாக இந்த தேசத்தில் வாரி விதைக்கப்பட்ட சுவிசேஷ விதையானது முளைத்து பலனை தரட்டும், அறுவடைக்காக ஆயத்தப்படட்டும். ஆண்டவரே, உள்ளும் புறமுமாய் சத்தியத்தை கேட்ட ஜனங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தில் விடுதலை உண்டாவதாக, குடும்பங்களிலே விடுதலை உண்டாவதாக. இந்த கூட்டத்தை நடத்த காரணமா அந்த விசுவாச குடும்பங்கள் சபையை கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீராக. தம்முடைய தாசனை வரும் நாட்கள் இன்னும் லட்சோப லட்சங்களுக்கு நீ பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். அசுத்தாவியால் பீடிக்கப்பட்டிருக்கிறதான அந்த சகோதரியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் அதிகாரத்தினாலே நாங்கள் விடுதலையாக்கும்படி கட்டளையிடுகிறோம். தெய்வ சக்தி வியாபரிப்பதாக, தேவ வல்லமை கட்டவிழ்க்கப்படுவதாக, தேவனுடைய கரம் இப்போது நீட்டப்படுவதாக, சுவிசேஷம் வெட்கப்படாமல் இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக.
இந்த நேரத்தில் உம்முடைய ஜனங்களை சமாதானத்தோடும் ஆசீர்வாத நிறைவோடும் அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் ஆசீர்வாதமும் 5 தினங்களாக அறிவிக்கப்பட்ட சுவிசேஷத்தோடும் சபையோடும் சபை மக்களோடும் தேசத்தோடும் நம் அனைவரோடும் இன்னும் நம்மள சதா காலங்களுக்கு என்றென்றைக்கும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென். ஜெயம் கொடுத்த ஆண்டவருக்கு 5 அல்லேலூயா சொல்லி மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.